Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் மிக முக்கியமான விஷயத்தை கூறவே இப்பொழுது வந்துள்ளேன். ஒரு நபர் உன் மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார். யார் என்று தெரிய வேண்டுமா? இதை முழுவதுமாக கேள் குழந்தையே. உன் மீது அதீத அன்பும் அக்கறையும் வைத்த ஒரு நபர்தான் உன் மீது இப்பொழுது கோபமாக இருக்கின்றார். நான் என்ன தவறு செய்தேன், அவர் ஏன் என் மீது கோபமாக இருக்கின்றார் என்ற குழப்பம் உனக்கு இருக்கின்றது. கொஞ்சம் யோசித்து பார். அவர் உன்னையே உயிராக நினைத்து கொண்டிருந்தார். நீ எது சொன்னாலும் சரி என்று ஏற்றுக்கொண்டார். உன்னுடைய ஆசைக்கு புறம்பாக அவர் எதுவும் செய்யவில்லையே தங்கமே. அவர் உன் மேல் நன்கு அன்பும் அக்கறையும் கொண்டிருந்தார். ஆனால் நீயோ சில புதிய உறவுகள் வந்தவுடன் அவரை மறந்து விட்டாய். அவரிடம் பேசுவதையும் குறைத்து கொண்டாய். யார் என்று நன்கு நீயே யோசித்துப்பார். உனக்கே அது புலன்படும். உன்னை சுற்றி பல புதிய உறவுகள் இருந்தாலும் உனக்கு உண்மையான உறவு யார் என்பது தெரிந்து கொள்ள வேண்டும் குழந்தையே. அவருடைய கோபம் நியாயமானதுதான். நீயே சற்று யோசித்துப்பார். நீ ஒருவர் மீது அதீத அன்பும் அக்கறையும் கொண்டிருக்கின்றாய். அவரே நீ உயிராக காத்திருக்கின்றாய். ஆனால் அவர்கள் புதிய உறவு வந்தவுடன் உன்னை வெறுத்து உன்னை மறுத்து பேச மறுக்கிறார்கள் என்றால் உன்னுடைய மனதில் என்ன தோன்றும்? கவலையாக தானே இருக்கும். அதே உணர்வு தான் அவருக்கும் இருக்கிறது. வாழ்க்கையில் உண்மையான உறவுகளும் அன்புகளும் கிடைப்பது மிகவும் கடினமானது. அவ்வாறு உனக்கு கிடைத்த உறவோ நட்பையோ அன்பையோ ஒரு நாளும் தவிர்க்க கூடாது. உன் வாழ்க்கையில் உண்மையாக ஒரு சிலர் இருக்கிறார்கள். அவ்வாறே அவர்களே மிக முக்கியமானவர்களே. எனவே அவர்களை பிரிந்து புரிந்து நடந்து கொள். என் அன்பு குழந்தையே, அனைத்தும் உனக்கு ஜெயமாகும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.